விரைவில் ஞானசேகரன் திமுக நிர்வாகிதானா என ஒப்புக்கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என தமிழக பாஜக தலைவர் Annamalai கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் விவாதம் நடைபெற்றது. விவாதத்தில் பேசிய முதலமைச்சர் mkstalin, ஞானசேகரன் திமுக உறுப்பினர் அல்ல, அவர் திமுக அனுதாபி ஆதரவாளர், அதனை மறுக்கவில்லை என்றார். இது தொடர்பாக பாஜக தலைவர் Annamalai தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்கிறார்கள் அன்று. ஞானசேகரன் திமுக அனுதாபிதான், ஆனால் திமுக நிர்வாகி இல்லை என்கிறார்கள் இன்று. எனவே விரைவில் யார் அந்த சார் என்கின்ற புதிருக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்றார். அப்போது ஞானசேகரன் திமுக நிர்வாகிதான் என்பதை இவர்கள் ஒப்புக்கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.